இப்போ பாரதி அண்ணா முன்னுக்கு போயிட்டு நான் பின்னுக்கு போகிறேன். என்ன தனித்தனியாக போண்டாமல்.
கவனமாக போங்க, உள்ளுக்கு சத்தங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாயாத்து பாலத்தால் மணலாறுக்கு போக போகிறோம். அன்றைக்கு வேற ஒரு ஆள் கமெண்ட் பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா யார் யார் போகிறோம்னா நானும் எங்கட கேட்டிக்காரன் பாரதி அண்ணே. இங்கே இதால் போவோமோ இதால் போவோமோ? இதால் போகணும். இப்போ கீழே ரங்க போகிறேன். கீழே போகல அப்படியே லபக்கன்னு பிடிக்கும்.
கடைசி ஆசை என்னன்னு சொல்லி போட்டாங்க.
உறவுகளே, நான் இப்போ இந்த பங்கருக்குள்ள போக போகிறேன். இது உண்மையிலேயே எனக்கு தாய் தமிழ் உறவுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறோம்னா, மணலாற்று காட்டுக்குள்ளே இருந்து இராணுவம் வெளியேறி இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மிகப்பெரிய பதுங்குதள பங்கர்லாம் இருக்குது. அது சம்மந்தம் இந்த காணொலி அமைய போது எங்கண்ட எத்தனை உறவுகள் இந்த மணலாட்டு காட்டுக்கு வந்திருக்கீங்க, இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களு யாரும் வந்த உறவுகள் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு இந்த இடம் தெரியுமெண்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்றைக்கு தான் வந்தேன் இந்த காட்டுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படின்ற வகையில் பார்த்தா இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பங்கர் இருக்குது. இந்த இடத்துல மேதகு தங்கியதாகவும் கூறப்படுகிறது. அது எனக்கு தெரியாது. அந்த காலப்பகுதியில் நான் வந்து சின்ன பிள்ளையாக இருந்தேன், அதால் தெரியாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை தான் வந்திருக்கோம். இந்த காணொலியை யாரும் உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகளுக்கு இந்த ஷேர் பண்ணி இந்த இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்க. இப்படியே யாரும் காணொலிக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களை ஆதரவு நம்புறேன். இப்படியே காணொலியை திறந்து பார்ப்போம். இப்படியே பங்கருக்குள்ள இப்போ போயிட்டு இப்போ நானும் பாரதி அண்ணையும் ஒரு இது பார்க்க போகிறோம்.
நாங்கள் இப்போ இந்த முருகத்தை புதிக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாயாத்து பாலத்தால் மணலாறுக்கு போக போகிறோம். அன்றைக்கு வேற ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்த நீங்கள் நன்றி. நான் நாயாறுன்னு சொல்லிட்டேன் நண்டு நாயாத்து பாலமான் இது இந்த சொல்கிறேன். நாங்கள் நாயாத்து பாலம்னு சொன்னேன். நன்றி என்ன சொன்னதுக்கு. இப்போ மணலாறுக்குள்ளே போக போகிறோம். மணலாறு பார்க்குறதுக்கு இப்போ இதுலேருந்து ரங்கு ரங்குல ஃபுல்லாகவே கிரவல் ரோட்டுன்னு தான் நினைக்கிறேன். யானைகள் இல்லாட்டி நல்லா இருக்கும். இந்த மணலாத்து காட்டுக்கு ஒரு இராணுவ கேம்ப் இருந்ததாம். அதுவும் இப்போ இராணுவம் விட்டு எழும்பிட்டுதாம். அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு மீன் பாடியும் இருக்காம். அந்த பாடியும் இப்போ பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இப்படியே காலையை பார்த்து கொண்டிருங்கோ. இந்த மணலாறுன்றது மிகவும் பிரபல்யமான ஒரு இடம் என்று சொல்லி கேள்விப்பட்ட நாங்கள் அந்த இடம் தான் இப்போ பார்க்க போய் கொண்டிருக்கோம். யானை எல்லாம் இங்கே வந்து போய் கொண்டிருக்குது போல. என்ன லத்தியல் இருக்குது. நாங்கள் போகிறதுக்கு யானை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் அந்த மீன் எடுத்துக்கொண்டிருக்கீங்க நினைக்கிறேன். நீங்கள் இந்த கூலர்கள் நிற்கிது. இதில் கூலர் ரெண்டு வட்டால அடிச்சு வச்சிருக்கிறேன். ஏன் இந்த பெரிய நண்டு தானே கூட இந்த கடற்கரையில் பிடிக்கிறான்னு சொல்லிச்சுனாங்க அந்த அண்ணையாக்கள். இதோடைய வானத்தை பாட்டிட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா யார் யார் போகிறோம்னா நானும் எங்கட கேட்டிக்காரன் அங்கால தாத்தா வாரேன். அப்போ மூணு பேர் தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த ரோட்டு வந்து வெறும் கிரவல் ரோடு தான். கிரவல் ரோட்டில் மழை பெய்ததால கொஞ்சம் பள்ளம் தட்டி ஆயிடுது. இப்போ இதில் மீனுக்கு போகிறார்கள். இதில் நின்று கதைச்சு கொண்டிருக்கிறோம். ரோட்டில் ரெண்டு மாநாடு வச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் எதால போகிறது இப்போ? இதில் தண்ணி அங்கால இங்கால கிடக்கிற இடம் ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரோட்டில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் உள்ளே வந்திருக்கிறோம். உண்மையிலேயே இந்த ஆட்சி மாற்றத்தின் காரணமாக எவ்வளவோ இராணுவ முகாம்கள் விடுவிக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஜனாதிபதி அவர்களுக்கு மிக்க நன்றியை சொல்லிக்கொள்ள வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு பாதை பிரியுது, கிட்டத்தட்ட மூன்று பாதை பிரியுது. இதில் ஒரு பாதை, இதில் ஒரு பாதை, இதில் ஒரு பாதை. மூன்று பேருன்றாங்க, மூன்று பாதையால் போக போகிறோம். இது எதால் போகுதுன்னு சொல்லி இப்போ கிட்டத்தட்ட ஒரு இட பக்கத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதில் கொட்டில் ஒன்று போட்டு கிடக்குது, ஓலையால் சின்ன கொட்டில் உண்டு. ஆனால் அது எல்லாமே இப்போ உருக்குலைஞ்சு போயிருக்கு அந்த கொட்டில். இங்கால எல்லாம் கொட்டில்கள் இருக்கு. அநேகமாக மீன் பிடிக்கிற பாடியை நினைக்கிறேன். இதில் பாருங்க, ஒரு கொட்டில் ஒன்று இருக்குது. இப்போ அந்த கொட்டில் இந்த ஓலையெல்லாம் உப்பிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆடு மாடெல்லாம் மேய்க்கிறோம், எருமை மாடெல்லாம் நிற்கிது இந்த இருக்க குளத்தில். இப்போ நாங்கள் இதால தான் போய் கொண்டிருக்கோம். அநேகமாக இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்கள் வந்து இருக்க நினைக்கிறேன், குடியிருப்பு இருக்கான்னு நினைக்கிறேன். ஆடு மாடு இந்த காட்டுக்கு நிற்கிதுண்டா கண்டிப்பாக ஆக்களும் இருப்பினா. மற்றது காலெல்லாம் கொண்டு போனவைகள் மோட்டர் சைக்கிளை நீங்கள் காணொலியில் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட எங்கேண்டா இந்த யாயில காட்டுக்கு போயிருக்க இப்படித்தான் இருக்கிறது. இங்கால பக்கத்துல குளம் இருக்கும், இங்கால பக்கத்துல காடு இருக்கும். அந்த கரையோட எடுக்க நல்லா இருக்கும். சில வழியில அதுல முதலை எல்லாம் நிற்கும், யானை எல்லாம் நிற்கும் கரையோரத்தில். அதே மாதிரி தான் இந்த காட்டுக்குள்ள போகவும் இருக்குது. அநேகமா இதுக்கும் அந்த சவாரி மாதிரியா செய்து வச்சிருப்போம்னு நினைக்கிறேன். வாகனங்கள் செய்து வச்சு நல்லா இருக்கும் போறதுக்கு. இன்றைக்கு ஒரு திகில் பயணம், திக் திக் நிமிடம் தான்.
ஆரம்ப இடத்துக்கு வந்திருக்கிறோம். இது வந்து உண்மையில ஒரு பயங்கரமான காடு. உங்களுக்கு இந்த காட்டை பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு திக் திக் நிமிடம் வந்து எப்படி நாங்கள் சொல்கிறோமோ அதே மாதிரி இடம் தான் இந்த மணலாற்று காடு. மணலாற்று தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம்.
இப்போ இந்த இடத்துல இராணுவம் இருந்து வெளியேறி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் கடதாசி பூ மரம் வைக்கப்பட்டிருக்கு. இந்த வெள்ளை சிவப்பும் கடதாசி பூ மரம் பார்த்தா தெரியும். இப்போ இந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட வந்துட்டோம். எல்லாமே கடதாசி பூ மரம் இருக்கு. ஆனால் இராணுவம் வெளியேறி எவ்வளோ காலம்னு தெரியல.
இப்படி இது எங்கேயோ போய் கொண்டிருக்குது. யானை நிற்காம விட்டா நல்லா இருக்கும். இங்க இந்த இடத்துல சின்ன கட்டடம் எல்லாம் கிடக்குது.
இப்போ நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோம் பாருங்க.
இந்த இடத்துல எக்ஸோரா மரம் எல்லாம் நிற்குது. அதேமா காட்டு எக்ஸோரான்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இந்த மழை பெய்து தண்ணி ஓடி இந்த மரங்களில் வேர்கள் எல்லாம் எழும்பி எழும்பி நிற்கிது. உண்மையிலேயே ஒரு நல்ல அனுபவம் மோட்டர் சைக்கிளில். என்ன பிரச்சனைனா இன்றைக்கு நான் கேமராமேன் இல்லை, நான் தான் இன்றைக்கு நான் கேமராமேன். இந்த மண்ணா எல்லாம் கிடக்குது. கரடி நண்டு வந்து சடாரண்டு குறுக்க இந்த கௌசிக் வந்தான்னு சொன்னா தான் ஒரு பயம். இந்த இடத்துக்கு யார் யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. யாரும் வந்திருந்தீங்கள்டா.
இப்போ பாருங்க, நாங்கள் போய் கொண்டிருக்கிற இடம் இந்த இடத்துல.
ஓ, இந்த இடத்துல கட்டடங்கள்லாம் இருந்து உடைக்கப்பட்டிருக்குது. செங்கல்கள் எல்லாம் கிடக்குது அந்த இடத்துல.
இங்கால வந்து
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இராணுவம் இருந்து வெளியேறி இருக்கிறதுக்கு ஒரு அடையாளமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பெரல் தாக்கப்பட்டு அந்த இடத்துல ஓட்டமாய் போட்டு கிடக்குது. நீங்கள் இந்த இடத்துல பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட்சி மாற்றம் ஒன்று நடந்திருக்குது. என்னோட வந்த பாரதி அண்ணா பார்த்தீங்கன்னா கேட்டியார். இப்போ வந்து வன்னிவாயனோட ஏறிட்டார். ஏறி அவர்கிட்ட பைக்கில் இருந்துட்டார். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா தனிச்சு வந்து கொண்டிருக்கிறேன். பாருங்க எப்படி கட்சி மாறினா இல்லைன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல ரெண்டு கரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த கம்பங்களில் சிவத்த பெயிண்ட், வெள்ளை பெயிண்ட் அடித்து வச்சு கிடக்கு. அதான இந்த ரோட்டை விட்டு அங்கால விலத்தி போகக்கூடாதுன்றதுக்காக அப்படி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ரெண்டு கரையிலையும் எவ்வளோ தூரம் வந்துட்டோம்னு எனக்கும் தெரியாது. சும்மா வாங்க இந்த காட்டுக்கை விட்டு பார்ப்போம்னு வந்து கடைசியாக எங்கே நிற்கிறோம்னு தெரியாம மோட்டர் சைக்கிள் பெட்ரோல் இல்லாடி தள்ளவும் முடியாது. ஏன்னா மலை மாதிரி பள்ளமும் திட்டியும் பள்ளமும் திட்டியுமா இருக்குது. யாரும் மணலாத்துக்கு ரிப் வந்திருந்த நீங்களா, யாரும் பார்வையிட வந்திருந்த நீங்கள்னா மறக்காமல் கொமெண்ட் பண்ணுங்கோ. யாரும் மணலாத்துக்கு வந்த நீங்கள் தெரிஞ்சா. இந்தியாவில் வர வர பார்த்தீங்கன்னா பாதை வந்து குறுகி போய் கொண்டிருக்குது. குறுகி குறுகி போய் கொண்டிருக்கு, சின்னன் மாதிரி. உண்மையிலேயே கொஞ்சம் நெஞ்சு பக் பக்கன்னு இருக்குது. இவ்வளோ நேரம் பாரதி என்ன இருக்கேக்க ஒன்றும் தெரியலை. இந்த இடத்துல பெரிய கிடங்கு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல பாரதி என்ன இருக்கேக்க தைரியமாக ஓடினேன். பின்னால் இப்போ கட்சி மாறினதால நான் வந்து தனிச்சு வந்து கொண்டிருக்கிறேன். முன்னுக்கு வரையினம் இல்லை.
மழை வர போகுது போல தெரியுது. இப்போ இதுல இருந்து ஒரு உயர்ந்த மலை மாதிரி கீழே இப்படி பள்ளத்துக்கு போக போகிறோம் பாருங்க. கட்சி மாறினேன்னு சொன்னேன், நீங்கள் முன்னுக்கு போய் நான் கட்சி மாறி. கட்சி மாறி கொண்டு ரெண்டு பேரும் போய் கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட பிரதான வீதியிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் என்றாலும் உள்ளே வந்திருப்போம்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பாருங்க, மண் மூட்டையிலெல்லாம் போட்டு பாலம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தை காட்டணும். இது வந்து மரத்தால் போட்டு கிடக்கு பாருங்க. இந்த இடத்த மரம் வச்சு மரத்துக்கு மேலே மண் போட்டு, மண்ணும் வந்து சும்மா இல்லை, உரவாக்கில் போட்டு போட்டு கட்டி மூட்டையாக்கி இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்குது. ரங்கி கீழே காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ கீழே ரங்க போகிறேன். கீழே முதல்ல நின்று அப்படியே லவக் கண்டுபிடிக்கணும்.
கடைசி ஆசை என்னன்னு சொல்லி போடுறாங்க.
இது முதல் சின்ன ஒரு பாலமாக இருந்துக்கிறேன்னு நினைக்கிறேன். இதாங்க போனதாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாலம் வந்து கிட்டத்தட்ட எந்த நெஞ்சுக்கு மேலே, அதாவது முகத்தடியில் நிற்கிது இந்த பாலத்துட்டு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சீமந்த போக்கொண்டு இருக்குது. அநேகமாக முதல்ல ஒரு சின்ன பாலமாக இருந்திருக்கணும். இப்போ இந்த தண்ணி ஓடி தண்ணி ஓடி பெரிய பாலமாக வந்திருக்கணும். இது வந்து இராணுவம் வந்து தாங்கள் போக்குவரத்துக்காண்டி செய்திருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு கரையிலையும் பார்த்தீங்கன்னா கேடரை வச்சு, கேடர் இருக்கிற அதாவது மரத்தை வச்சு இந்த மண்ணுகள் உடைஞ்சு விழாத மாதிரி எல்லாம் செய்திருக்கணும். அநேகமாக இது இராணுவம் செய்ததோ யார் செய்ததோ இல்லை பொதுமக்கள் செய்ததோ இல்லாட்டி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் செய்ததோன்னு தெரியல. யாருக்குமே இந்த பாலத்தை பற்றி தெரிஞ்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இதை இந்த பாலம் யார் செய்தேன்னு சொல்லி இந்த மணலாத்தை பற்றி தெரிஞ்சாக்கள். இந்த இடத்துல இராணுவம் வந்து பாதுகாப்புக்கு இருந்திருக்கோ என்னென்னு தெரியல. இந்த இடத்துல சீமந்த கட்டடங்கள் இருக்குது. இதில் இப்படி காட்டுறேன் பாருங்கோ. இந்த இராணுவத்தின் இந்த பச்சை ஒரு வேக்கில் போட்டு எல்லாம் மண் மூட்டையில் போட்டு அநேகமாக கட்டியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல அந்த சோதனை கேம்ப்னு சொல்கிற கேம்ப் வந்து இந்த இடத்துல இருந்திருக்குது. இந்த இடத்துல பாருங்க, அப்படியே அந்த மண்ணால் அணைச்சி தகரங்கள் வச்சு எல்லாம் கொட்டுண்டாத மாதிரி செய்திருக்கணும். யாரும் இந்த இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கட்டடம் எல்லாம் இருக்குது. அந்த சீமந்த கட்டடங்கள் எல்லாம் இருக்குது. எல்லாம் இப்போ உடைக்கப்பட்டிருக்குது. இங்கே இந்த இடத்துல பாருங்க, எல்லாம் இப்போ உடைக்கப்பட்டிருக்குது. பாரதி அண்ணே, இங்கே இதால் போகுமோ இதால் போகுமோ? இதால் போகணும். ஏ அடுத்த தாத்தா கேட்போமே. தாத்தா, இதால் போகணுமோ இதால் போகணுமோ? டக்குன்னு பார்த்து சொல்லுங்க. இதாலையோ? கேட்டியார் இதால போகுது பாரதி என்ன? சரி பார்ப்போமே.
இந்த இடத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஓடுகள் எல்லாம் அதிகமாக கிடக்குது. யாரும் இந்த இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா சொல்லுங்க. இதால் போகக்கூடிய மாதிரி பாதையெல்லாம் இருக்கு, உரவாக்கள் எல்லாம் கிடக்குது. நாங்கள் போகல, அங்கால போகல, இதோடய நிற்கிறோம். இந்த இடத்துல உருவாக்கள் மற்றது இது ஓட்டு துண்டுகள் எல்லாம் அதிகமாக கிடக்கு, தகரங்கள் எல்லாம் கிடக்கு. அநேகமாக இங்கே யாரும் கேம்ப் அடிச்சு இருந்தவையிலோ இல்லாட்டி வீட்டில் இருந்துச்சு இந்த மாடுகள் ஆடுகள் மேய்க்கிறதுக்கு யாரும் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய பங்கர் ஒன்று வந்து மூடப்பட்டிருக்குது. அந்த பங்கரை கொண்டு காட்டுறேன் பாருங்கோ. அதாவது அந்த மண்ணை வட்டி அது சுத்த வர இந்த அதாவது மண் போட்டு உருவாக்கள் அடைக்கிற ஒரு பங்கர் ஒன்று இருந்திருக்குது. ஆனால் இப்போ இந்த பங்கரெல்லாம் மூடப்பட்டு கொண்டு வந்துடுது. இப்போ அதைத்தான் பாரதி என்ன காட்டி கொண்டு நிற்கிறார். இங்கே பாருங்க, இந்த இடத்துல அதெல்லாம் மூடப்பட்டு கொண்டு வந்துட்டு, இல்லாட்டி மண் வெட்டி எடுத்தவையிலன்னு தெரியல. காட்டுக்குள் வீடியோ எடுக்க சென்ற மூன்று யூடியூபர்ஸ் கரடி அடித்து தாக்கப்பட்டார்கள்.
கரடியால் தாக்கப்பட்டார்கள்.
ஓ, கரடியால் தாக்கப்பட்டார்கள். உண்மையிலேயே சில விஷயங்கள் யோசிக்கிறேன் தான், இப்படியான பயணங்கள் போகணும், வீடியோ போடணும்ட்டு. ஆனால் இன்றைக்கு அதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சி. இந்த இடத்துல ஆக்கள் எல்லாம் வந்து போயிடும். இங்கே தண்ணி போத்துல எல்லாம் கிடக்குது. அப்ப அதால பிரச்சனை இல்லை. காடு காடாக தான் இருக்குது. உண்மையிலேயே ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த காட்டை பார்த்தாலே இப்படி இங்கே இருக்கலாம் போல நடக்குது. என்ன பிரச்சனைன்னா, நான் இந்த ஃபோனுகளை பாவிச்சு ஃபோன் இல்லாமல் ஒரு 2 மணி நேரம் கூட இருக்க முடியாது கிடக்குது. அப்படி இருந்து இந்த காட்டுக்கு வந்து டென்ட் அடித்து இந்த சமைச்சு சாப்பிடணும்னு ஆசை வெகு சீக்கிரம் அதை நிறைவேறும்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம். யார் யாரும் இந்த காட்டில் சமைச்சு சாப்பிட்ட அனுபவங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லை.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா, இந்த இடத்துல இராணுவத்தில் கேம்ப் இருக்குன்னு சொல்கிறார்கள். உண்மையாக பொய்யோன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த இறந்தவர்கள்னா பொடிகள் தாக்கப்பட்ட கல்லறை இருக்குன்னு சொல்லினோம். என்னென்னு தெரியல. இந்த இடத்துல மிகப்பெரிய கிடங்கெல்லாம் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 20 அடி ஆழம் உள்ள கிணறு கிடங்கெல்லாம் கிடக்குது. கிணறுன்னு தான் வருது, கிடங்கெல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு இராணுவத்தின் முகாமாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ இந்த இடத்துல இந்த இராணுவம் எல்லாம் வெளியேறி இருக்குன்ற மாதிரி கூறுகிறார்கள். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள், அதாவது இந்த ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் அந்த இடத்துக்கு அடிக்கிற மஞ்சள் அந்த பொலித்தீன் எல்லாம் கிடக்குது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல கட்டடங்கள் இருந்திருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடைக்கப்பட்டிருக்குது. அந்த மண்ணுகள் மட்டும் அப்படியே கிடக்குது. இந்த இடத்த பாருங்க. இதில் இருந்து 1100 மீட்டரில் இராணுவ கேம்ப் இருக்கிறதா இதில் போட் ஒன்று போட்டு கிடக்குது. அதை தொடர்ந்து நாங்கள் இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம்.
எவ்வளோ தூரம் உண்மையிலேயே உள்ளே வந்துட்டோம். கிட்டத்தட்ட மணலாறு முடிவுக்கே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நான் சொல்கிற சரியா பிழையோன்னு தெரியாது. அது தெரிஞ்ச நீங்கள் பேசாதீங்கோ, பிழை இருந்தால் மன்னிச்சு கொள்ளணும். அநேகமாக முடிவுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த போட்டில் 1100 மீட்டரில் ராணுவ முகாம் இருக்குன்னு போட்டு கிடந்த SLA 1100 மீட்டரில் கேம்ப் இருக்குன்னு கிட்டத்தட்ட அவ்வளோ தூரம் வந்துட்டோம். பார்ப்போம் இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குண்டு. கிட்டத்தட்ட பார்த்தா இராணுவ முகாமுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அதில் இந்த கம்பங்கள் இந்த இடத்துல ஊண்டப்பட்டிருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே இப்போ வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமாக இருக்குது. இந்த இடத்த வாகனங்கள் எல்லாம் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். வந்துட்டு இப்போ நாங்கள் திருப்பி போக போகிறோம் இங்கேருந்து. இந்த இடத்துல இராணுவ முகாம் இருந்து வெளியேறி இருக்கணும். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா டென்ட் அடித்து இருந்திருக்கணும். இப்போ இந்த இடத்துல இருந்து எழும்பி போயிருக்கணும். டென்ட் எல்லாம் அடித்து படுக்கக்கூடிய மாதிரிலாம் செய்திருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளே போயின்னு நான் அங்கே போயில்லை, எனக்கு பயமாக கிடந்தது. அப்போ ரெண்டு பேரையும் கலைச்சி விட்டுட்டேன். போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்து தாங்க கொண்டு இப்போ ரெண்டு பேரும் போய் கொண்டிருக்கணும். இதோட போட்டுக்கும் டாட்டா, பாய் பாய். இந்த பெரிய காட்டுக்கு ஒரே ஒரு காற்று தான் பார்க்குறேன், வேறு எந்த ஒரு பறவையிலையும் காணையில. இந்த இடத்துல பாருங்க, இராணுவம் கட்டி லைட் எல்லாம் போட்டு இந்த இடத்துல இருந்திருக்கணும். இப்போ இந்த இடத்துல இருந்து எழும்பி போயிட்டோம். இந்த இடத்துக்கு பாருங்க, பின்னால் பங்கர் ஒன்று இருக்குது, அதுவும் காட்டுறேன். இப்போ இந்த இடத்தால இப்படி வந்தோம்னா இங்கால பங்கர் ஒன்று இருக்குது. இப்போ பாருங்க, இந்த இடத்துல டானா பட பங்கர் இருக்குது. கரையில் ஃபுல்லாகவே வந்து இந்த உருவாக்க போட்டு மண் போட்டு கட்டி வச்சிருக்கணும். கட்டி வச்சு இந்த இடத்துல பங்கர் ஒன்று இருக்குது. இப்போ இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, பங்கர்களும் இருக்குது. இல்லை கட்டடங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, இதில் சீமெந்து போட்டு கட்டடங்கள் எல்லாம் கட்டப்பட்டிருக்குது. அங்கால கிடங்கு பங்கர்லாம் இருக்குது இந்த இடத்துல. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் ஒரு கட்டடம் இருந்திருக்குது. ஆனால் கட்டடம் எல்லாம் உடைக்கப்பட்டு தரமட்டமாக்கப்பட்டிருக்குது. இது இராணுவம் இருந்தோ வேறு யாரோ இருந்தோன்னு தெரியல. இந்த இடத்துல பாருங்க, கீழே ஃபுல்லாகவே அடித்தளம் மட்டும்தான் இருக்குது, வேறு வேறு ஒன்றுமே இல்லை இந்த இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வரைய பாரதி அண்ணையை சொன்னேன். பாரதி அண்ணன் இந்த இடத்த வவ்வால் நிற்காண்டு ஏன்னு கேட்க வவ்வால் மொச்சி மணக்காண்டா. பாரதி என்ன சொன்னார், அப்போ எங்கேயோ நிற்குதலாகும்னு சொன்னவர். அது என்ன வவ்வால்னா இந்த பழஞ்சாப்பிட்ற வவ்வால் இல்லை, இந்த மற்ற வவ்வால் சொல்கிறது, அந்த சின்ன மாம்பழ வவ்வால்னு சொல்கிற வவ்வால், அதுண்ட மொச்சியாக நடிக்குது. இப்போ இப்படி வாங்கோ கொண்டே காட்டுறேன். இங்கே ஒரு பெரிய பங்கர்லாம் இருக்குது மாதிரி தான் தெரியுது, என்னன்னு தெரியல.
இந்த இடத்துல இராணுவம் இருந்துட்டு வெளியேறி இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல ஒரு கட்டடம் இருக்குது. இது இராணுவம் கட்டினோம், யார் கட்டினோன்னு எனக்கு தெரியாது. இந்த இடத்துல ஒரு கட்டடம் இருக்கிறது. இப்படியே வந்து பாருங்கோ. இந்த வவ்வாலுகள்லாம் அதிகமாக இருக்குது. ஓ, வவ்வால். இது பெரிய ஒரு பங்கருக்கு போகிற பாதை இந்த இடத்துல இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே வவ்வால் மச்சியோட மிகப்பெரிய பங்கர் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, பங்கருக்குள்ள போகிற பாதைகள் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன். பங்கருக்குள்ள போகிற பாதைகள் சகல பெரிய ஒரு பரந்த பிரதேசமாக இந்த பிரதேசம் இருக்குது. இதெல்லாம் உடைஞ்சிட்டுது. அநேகமாக என்ன நடந்ததுன்னு தெரியாது.
இது வந்து சாதாரண அறை இல்லை. என்னை பொறுத்த அளவில் ஒரு 30-40 மீட்டர் நீளமுள்ள அறைகள் இந்த இடம். நான் மற்ற வாசலையும் உங்களுக்கு நான் காட்டுவேன்.
இந்த இடம் உடைஞ்சிட்டோம். இங்கே பாருங்க, இந்த பங்கர் இருக்குது. இந்த பங்கருக்குள்ள நான் போக போகிறேன்.
அவசரப்பட்டு போகாத.
ஓ, நீங்கள் முன்னுக்கு போங்க, நான் பின்னுக்கு வரேன். இந்த இடத்துல எல்லாம் மிகப்பெரிய பங்கர்கள் இருக்குது. இந்த வவ்வால்லாம் புல்லா நிற்கிது. நான் போவே பயமாக இருக்குது. பாரதி என்னைய பயப்படுத்தி போட்டார். நான் இந்த அளவு தூரம் போயிட்டு இப்படியே திரும்பி வர போகிறேன்.
Ranjith உள்ளால இறங்கி பார்க்குது. நான் மேலால காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாத்தையுமே உடைச்சிருக்கேன் இந்த இடத்துக்கு.
பாம்புகள் இருக்கும்னு தெரியல. இது ஃபுல்லாக அப்படியே போய்க்கொண்டே இருக்குது. இந்த பங்கர் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ என்னண்டா என்ன வந்து உள்ள தள்ளி விழுத்துறதுக்கு கிளட ஒரு பிளான் எடுத்திருக்குது. நான் அந்த பிளான்லேருந்து தப்பிட்டேன். இப்போ அவரையே நான் உள்ள தள்ள போகிறேன். இப்போ பாரதி என்ன இந்த பக்கத்தால நின்று சொல்கிறார். இன்றைக்கு பாரதி என்ன தான் இல்லை ஓடி ஓடி மலை மலாண்டு வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார். அநேகமாக பாரதி என்னைய முன்னும் தள்ளி விடுவோம்னு பார்க்கணும். ஆனால் சரி வரதில்லை என்னால். இப்போ இந்த இடத்துலையும் பங்கருக்கு போகிற பாதை இருக்குது. இந்த பாதையால் போய் பார்ப்போம். ஆனால் என்ன பிரச்சனைனா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிது. இதுக்குள்ளே உள்ளே இறங்க முடியாது. இதில் பாருங்க, நான் காட்டுற முன்னுக்கே தண்ணி நிற்கிது. இங்கே இந்த இடத்துல தண்ணி நிற்கிது. இங்கே உள்ளே தான் நிற்கிது. இங்கே இந்த இடத்துல தண்ணி நிற்கிது. இந்த இடத்துல கட்டடங்கள் எல்லாம் இருந்து உடைக்கப்பட்டிருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி பெப்பெல்லாம் இந்த இடத்துல போகுது. இந்த இடத்துல கிணறு இருக்குது. இப்போ அந்த இடத்துக்கு தான் போகிறோம் பார்க்க. கிணத்தாடி புழங்கின மேரோ பாரதி என்ன.
இதுல வந்து கிணறு இருக்கு. இந்த கிணறை வந்து இப்போ நிறைய பயன்படுத்துகிறோம். நான் நினைக்கிறேன் இங்கே மைன்ஸ்காரர் நிற்கிறாங்க. தண்ணி வழி அகற்ற பிரிவு நிற்குது. அதே இந்த கிணறை பயன்படுத்திருக்காங்க.
இந்த இடத்துல பாருங்க, இதுக்குள்ள ஏதோ நிற்கிதோ.
பாருங்க, இவ்வளோ ஆழம் உண்டு.
கிணறு ஒரு பயங்கர ஆழம். ஏதோ கம்பெல்லாம் கட்டியிருக்க, மனையமா பாம்பு ஏதோ விழுந்துட்டு போல நடக்குது.
ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கணும்.
இந்த இடத்துல பாருங்க, தண்ணி தொட்டிகள் எல்லாம் இருக்குது.
இங்கே இதில் பாருங்கோ, இது என்னண்டா அந்த இதில் அந்த பெப்பருக்கு உங்களுக்கு தெரியும், மோட்டார் ஒரு அளவுக்கு மேலே தண்ணி எடுக்காது. அந்த வகையில் பார்த்தா கொஞ்சம் மோட்டரை பதிச்சு வச்சு தான் தண்ணியை மேலே எடுத்துருப்பினா. அப்படி தான் இந்த சிஸ்டம் இருக்குது. இப்போ இந்த இடத்துல எல்லாம் ஏதோ கட்டடங்கள் இருந்து உடைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த கட்டடம் எல்லாம் உடைச்சிருக்கீங்கன்னா. இந்தியாவில் பாருங்க, ஒரு பெப் ஒன்று வருது. அநேகமாக இதுக்குள்ள பெரிய வீடு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஒட்சனுக்கு வர பெப்புகள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இப்போ இப்படி நான் வந்து கொண்டிருக்கேன். இது பங்கருக்கு மேலே தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இது எந்த பெரிய மலை அண்டு நினைச்சு பாருங்க, ஒரு பெரிய ஒரு மலை மாதிரி குமிக்கப்பட்டிருக்குது. அங்காள பக்கமும் ஒரு வாசல் இருக்குது. அந்த வாசல் தான் இதால் நடந்து போய் கொண்டிருக்கோம் மெல்ல மெல்லமாக. இந்த இடத்துல இந்த உடும்புகள் அதுகள் வந்து கிண்டி இருக்குன்னு நினைக்கிறேன் கிடங்கு. இந்த கரையானுகளை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு. ஆனால் ஃபுல்லாகவே வௌவால்லாம் நிற்கிது. ஏன்னா அவ்வளோத்துக்கு வௌவால் மொச்சி அடிக்குது. இப்போ பாரதி அண்ணா முன்னுக்கு போயிட்டு நான் பின்னுக்கு போகிறேன். ஏன்னா தனித்தனியாக போண்டாமண்டு தாத்தா சொன்னவர் அந்த பையில். இப்போ எல்லாம் சேர்ந்து தான் போகிறோம். தாத்தா தாத்தா வந்து தாத்தா காணு. தாத்தா, ஆ தாத்தா வருது. தாத்தா கிணறு எடுக்க போகுது, கிணத்து எடுக்க போயிட்டு வரும்.
எதுவுமே தெரியுதில்ல உள்ளுக்கு, எல்லாமே ஒரு இதாக இருக்குது.
உறவுகளே, நான் இப்போ இந்த பங்கருக்குள்ள போகிறேன். இது உண்மையிலேயே எனக்கு சில விஷயங்கள் சொல்லித்தான் தெரியும், இது எவ்வளோ பெரிய ஒரு இதய பூமி என்று சொல்லி. அந்த வகையில் பார்த்தா நான் உள்ளே போகிறேன். உள்ளே என்ன இருக்குதுன்னு எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, இப்போ என்ன சுச்சுவேஷன் இருக்குன்னு தெரியாது. உள்ளே போகிறோம், வாங்க போய் பார்ப்போம் உள்ளே என்ன மாதிரி.
கவனமாக போங்க, உள்ளுக்கு சத்தங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு.
ஏன்னா பாரதி அண்ணா முன்னுக்கு போனவர் உள்ள சத்தம் எல்லாம் கேட்டுதான். நான் வந்து உடம்பு சின்னன், பட் நானும் சின்ன இடத்துல உள்ள இறங்கி போவேன். ஆனால் இந்த இடம் எல்லாமே ஃபுல்லாக உடைக்கப்பட்டிருக்குது. உள்ள ஃபுல்லாகவே வவ்வாலாக தான் நிற்கிது. வவ்வால் இருக்குது இந்த இடத்துல, மர வேர்கள் இருக்குது. இங்கே பாருங்க, உள்ள ஃபுல்லாகவே வவ்வால் நிற்கிது. நான் இப்போ இப்படியே போய் கொண்டிருக்கிறேன். உள்ள தண்ணி எல்லாம் நிற்கிது, ஆனால் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, வவ்வால்களை பாருங்க, பறக்க தெரியுதா? இங்கே இந்த இடத்துல தண்ணி நிற்கிது. இங்கே இந்த இடத்துல தண்ணி நிற்கிது, அங்கால போக முடியாது. அதனால் நான் இதால் திரும்புகிறேன். உடைஞ்ச கட்டுறதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அங்கே கிணறு ஏறிடுது. என்ன வயசும் கூட தானே, 74 வயசு, ரெண்டா பிரச்சனை இல்லை என்ன நடந்தாலும். கவிதாக்கா உங்களோட ஹஸ்பண்டை பாருங்கோ, நாங்கள் சொல்ல சொல்ல மேலே ஏறி நிற்கிறார். இதுக்கு மிஞ்சி நாங்கள் பொறுப்பு இல்லை. கேட்டியா நீங்கள் இங்கே வாங்கோ, மேலே இந்த உடைஞ்சு தான் உங்களுக்கு மேலே விழுந்துரும். இங்கே வாங்கோ. சரி, இப்போ பார்த்துறாங்க உங்கள் வயசு போன நேரங்களில் கால் கையில் முறிச்சிடாமல். இப்போ முன்னுக்கு பார்த்தீங்கன்னா எங்க ரெண்டு வயது போன ஆக்களை முன்னுக்கு போயிருக்கோம். இந்த இடத்துல ஒரு பெரிய பங்கர் இருக்குது. கிட்டத்தட்ட இது கிலோமீட்டர் கணக்கில் வரும் நினைக்கிறோம் பங்கர். இங்கே போகுது பாதை, அதே மாதிரி அங்காள பக்கம் போகுது பாதை, அதே மாதிரி இங்கால பக்கம் போகுது பாதை. கிட்டத்தட்ட மிகப்பெரிய பங்கர். பாரதி அண்ணன் முன்னுக்கு போய்க்கிட்டு இருக்கார். இந்த உதஞ்சி கிடங்கு விழுத்தி விடுறனால பாருங்க பின்னால் போய்.
என்னண்டா வாழ்க்கையிலேயே ரெண்டாம் தடவையாக நான் இப்படி ஒரு காட்டுக்கு வந்தேன். நான் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அங்கேயும் இங்கேயும் கூப்பிட்டு என்ன பயப்படுத்தி கொண்டு இருக்குதுகள். ஒன்று வலக்கை பக்கம் ஆண்டுது, ஒன்று இடக்கை பக்கம் ஆண்டுது. எங்கே போகிறேன்னு தெரியாமல் நடுவுக்கு அங்கேயும் இங்கேயும் திருப்பி கொண்டிருக்கேன். காணொலி திருப்பி திருப்பி மாறி மாறி வரும், லொக்கேஷன் அந்த இடங்கள் மாறி மாறி வரும். அதை பேசி போடாதீங்கோ. என் முதல்ல எனக்கு பேசி யாரோ மெசேஜ் எல்லாம் போட்டிருக்கீங்க, உங்களோட ஆதரவுக்கு நன்றி பேசினதுக்கு. அப்போ தான் என் பிள்ளைகளை திருத்த முடியும். இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு மண் பெட்டி இருக்குது. இப்போ அந்த பெட்டிக்கு அங்கால தான் பார்க்க போகிறோம். என்ன இருக்கு? என்ன இருக்கு? இந்த பங்கர்ன்ற மண்ணுகளை வந்து எடுத்து வந்து இந்த இடத்துல கொட்டி இருக்கிறார்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த உடுப்புகள் இந்த இடத்துல போடப்பட்டு கிடக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பங்கருக்கு போகிற மற்ற பாதை இருக்குது. நான் அந்த இடத்தையும் போகிறேன். இஞ்சால பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த டாய்லெட் இருக்குது இந்த இடத்துல. இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பச்சை டவுசர் ஒன்று இருக்குது. ஆமிக்காரன் டவுசரோ ஆட்டின்னு தெரியல. இந்த இடத்துல டவுசர் ஒன்று இருக்குது. இப்போ இந்த பங்கர்ன்ற மற்ற பாதைக்கு வந்திருக்கோம். இன்னொரு பாதை. இந்த பாதை வந்து ஆக சிதவுறையில் இப்போ பாரதியன் உள்ளே போகிறான். ஆனால் உள்ளே போக முடியாமல் அவ்வளோத்துக்கு வௌவால் வச்சு அடைக்குது.
நான் அந்த புக்கை பிடிச்சி கூட கொஞ்சத்துக்கு உள்ளே போய் இறங்கி காட்டுறேன் பாருங்க. எல்லாத்துக்கும் வௌவால்லாம் இருக்கு. உள்ள இறங்கி போகலாம். புள்ள வௌவால்லாம் நிற்கிது. போங்க போங்க.
நான் போயில பாய். இதுக்குள்ள ஓ இங்கே இந்த இடத்துக்குள்ள உள்ள போய் புள்ள. இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு பங்கர் இருந்து எல்லாமே வந்து இப்போ மூடப்பட்டிருக்குது ஃபுல்லாகவே.